அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் ஒரு நூல் அறிமுகம். தமிழ் அறிஞர் தொ பரமசிவன் அறியப்படாத தமிழகம் என்ற நூலிலிருந்து தொ பரமசிவனிடமிருந்து தெரிக்கும் கருத்துகளும் சான்று மேற்கோள்களும் வாழ்த்துப்பெற்ற பட்டறிவும் மலைப்பை ஏற்படுத்தக்கூடியவை. கருத்து புலப்பாட்டு முறை வானிலும் மண்ணிலும் மாயஜாலங்களை காட்டும் இந்திர சித்தர் போர் முறையுடன் ஒப்பிடத்தக்கது. ஆ. இரா. வெங்கடாச்சலபதி சொல்லுகிறார். இந்த நூலிலிருந்து ஒரு சில கருத்துகள். விநாயகர் வழிபாடு பற்றி சொல்கிறார். பிள்ளையார், விநாயகர், கரிமுகன், ஆனைமுகன், கணபதி என்று பல்வேறு பெயர்களால் அறியப்படும் தெய்வமே இன்று தமிழ்நாட்டில் மிக பரவலாக வணங்கப்பெறும் கடவுள். ஆனைமுகனை இந்த கடவுள் கிபி 6ஆம் நூற்றாண்டு அளவில் தமிழ்நாட்டிற்கு அறிமுகமாகியுள்ளார். எனவே அதற்கு முன் பிறந்த சங்க இலக்கியங்களில் இக்கடவுளை பற்றிய குறிப்புகள் இல்லை. எல்லா கடவுளருக்கும் முன்னதாக வணங்கப்பெறும் கடவுள் என்பதே இவரது சிறப்பு. பலசரக்கு கடையில் சீட்டு எழுதுவோர்கள் கூட ஓ என்ற குறியீட்டை பிள்ளையார் வணக்கமாக இட்டுத்தான் தொடங்குகிறார். திருமண அழைப்பு, தேர்வுத்தாள் என எல்லா எழுத்து உருக்களும் இக்குறியீட்டை இட்டே தொடங்குகின்றன. மிக அண்மை காலமாய் படித்த நகர்ப்புறம் சார்ந்த பிராமணர் அல்லாதவர்களிடம் கூட கணபதி ஹோமம் என்ற சொல்லும் சடங்கும் மேல்தட்டு மனப்பான்மையின் வெளிப்பாடாக காணப்படுகின்றன என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.